சர்வதேச அளவில் பிரிமியர் பர்னிச்சர் தயாரிப்பில் பிரபலமான ஹோம்ஸ் டூ லைஃப் நிறுவனம் தமிழகத்தில் முதல் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை மையத்தை கோவையில் துவங்கியது. சிங்கப்பூரில் தலைமையாக கொண்டு சர்வதேச அளவில் பர்னிச்சர் தயாரிப்பில் முன்னணி நிறுவனமாக ஹோம்ஸ் டூ லைஃப் இயங்கி வருகிறது. பிரிமியர் வகை பர்னிச்சர் பொருட்கள் தயாரிப்பில் சுமார் 50 வருடங்கள் பாரம்பரியம் கொண்ட இந்நிறுவனம் நவீன வாழ்க்கைக்கேற்ப வசதியும் அழகும் இணைந்த நவீன சோஃபாக்களை உருவாக்கி வருகிறது. இந்தியாவின் முக்கிய நகரங்களில் தனது விற்பனை மையத்தை கொண்டுள்ள இந்நிறுவனம் தமிழகத்தில் தனது முதல் அங்கீகரிக்கப்பட்ட கிளையாக கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள ஜி.என்.மில்ஸ் பகுதியில் தனது விற்பனை மையத்தை துவங்கியுள்ளனர்.
Bugatti or even our brand Korean fabric, good clothing and fabric. These brands have a signature, they have a proper signature. We make creations that sell in very quiet. And make sure that very basic features like every we have better understanding of better control, it is always easier for us to experiment in terms of what is.
So home to life அப்படிங்கிற கம்பெனி வந்துங்க ஆல் ஓவர் the world இருக்கிற one of the largest furniture manufacturing company. இங்கே வந்து நம்ம கோயம்புத்தூரில் வந்து அவங்க வந்து ஒரு ரீட்டைல் ஸ்டோர் போடுறாங்க. ஸோ நம்ம வந்து ஹோம் ஜோன் வந்து ஹோம் டு லைஃப் அந்த பிராண்டை வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லாக எடுத்து வரோம். ஸோ செலஸ்ட் வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்தாங்க. அவங்க வந்து she is the head of retail for Home to Life Singapore, right? So Home to Life பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல, கொரியாவில், சிங்கப்பூர்ல எல்லா இடத்துலையும் அவங்க ஸ்டோர் இருக்கு.